இயக்குனர் சுமன் குமார் இயக்கத்தில் விஜய் கிரகந்தூர் ஆஃப் ஹொம்பாலே பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரகு தாத்தா. இப்படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்காரு. அண்ட் இதுல கீர்த்தி சுரேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ரகு தாத்தா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Um, all my other actors, uh, Ravindra Vijay, uh, I had a great time working with you. Thank you, uh, Ravindra. Uh, அவர் பயங்கரமான பெர்ஃபார்மர். அவர் ஃபேமிலி மேன்லேயும் நடிச்சிருக்காரு, நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. பட் நான் அவர் கூட இதுதான் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறேன். I had a great time. Thank you. I think nobody else could have pulled it out other than you. You pulled it off great. Thank you, Vijay. And uh, Devadarshini ma'am. Ma'am, uh, ma'am கூட சேர்ந்தாலே I think jolly, பயங்கர fun. And I think uh, she's more like the partner in crime in the film <laughs> for me. In the film, in the film, in the film. படத்தில் தான் சொல்கிறேன், <laughs> பயப்படாதீங்க. So I had a nice time with you, ma'am. So எனக்கும் மேம்க்கும் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கும், ஜாலியாக இருக்கும். And Anand Sami sir is not here. Anand, how you, sir? So அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஆனந்த் சாமி சார். அகெயின் அவருக்கும் எனக்கும் ஆகாது படத்தில், பட் ஓகே, சரி, ரொம்ப சொல்லக்கூடாது, <laughs> சரி. அண்ட் ராஜீவ் பிரதர், அவர் என்னோட பிரதர் படத்தில். அண்ட் அண்ட் அவரும் ஆக்சுவலாக அவர் he's also into drama, he's also into கொஞ்சம் டீச்சிங். நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸஸ் கூட எடுத்துக்கிட்டேன் அவர்கிட்டேருந்து. It was fun working with you, bro. Thank you. And Jayakumar sir, Jayakumar sir வந்து ஆக்சுவலாக அவரோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். ஸோ ஜெயக்குமார் சார் ஆக்சுவலாக நான் ஸ்கூலில் ஒரு கேம்புக்கு போகிற டைமில் அந்த ஒரு சும்மா ஒரு ஒன் டே ஆக்டிங்லாம் வந்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அந்த டைமில் ஃபஸ்ட்டு நான் ஜெயக்குமார் சாரை பார்த்துருக்கேன். So we go back way before. So அங்கே அங்கே பார்த்துட்டு இதுக்கு அதுக்கப்புறம் நான் சார் கூட நடிக்கிறேன், ஃபுல்லாக நடிக்க இந்த இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட். அண்ட் சாரோட character is also very funny, sir. And ma'am Janaki ma'am, thank you ma'am. Ma'am கூட எனக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இல்லை, கொஞ்சம் காம்பினேஷன்ஸ் தான், பட் இருந்தாலும் thank you ma'am. ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணது. அண்ட் பானு, பானு இஸ்மத், பானு, பானு, பானு தெறிக்க விட்டுருக்காங்க படத்தில். ஒரு கடைசியில் ஒரு டயலாக் சொல்ல முடியாது இப்போ, ஆனால் ஐயோ அந்த அந்த சீனை டப்பிங்கில் பார்த்து நான் விழுந்து விழுந்து சிரித்தேன். I think அது பார்த்து சிரிக்காதவங்க யாருமே இல்லை. அவங்க பார்க்கறதுக்கு தான் இப்படி ஒரு பூனை மாதிரி இருப்பாங்க, ஆனால் பின்னாடி அவங்க வேற ஆள்.
And நம்ம மிப்பு, மிப்பு is not yeah, மிப்பு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் முகேஷ், முகே முகேஷ் ஆஹ் அவர் ஒரு க்யூட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. It's very very interesting. அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், மிப்புவும் முகேஷ்க்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு காம்பினே ஃபுல்லாக ஒரு காம்பினேஷன் இருக்கும். அண்ட் ஷெங் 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 ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஷெங், thank you. And Manoj, நம்ம டயலாக் எழுதினவர், அவரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். ஸோ அவர் நடிச்சு அவர் நடித்து கொட்டியிருக்காருன்னு சொல்லலாமா? And who else? Ma'am, Aad Aadhira ma'am, ma'am ma'am கூட நான் வந்து அவங்களோட பொண்ணாக நடிச்சிருக்கேன். ஸோ அவங்க கூட பாம்பு சட்டை, எஸ், பாம்பு பாம்பு சட்டை நடித்தேன். அதுக்கப்புறமா இத்தனை வருஷம் கழித்து இந்த படத்தை நடிச்சிருக்கேன். So I think I pretty much, oh Suman, I forgot. ஐயோ, என் இயக்குனரை மறந்துட்டேன், மன்னித்து விடுங்கள். இல்லை இல்லை இல்லை, I've saved the best for the last. Okay, so எல்லாருக்கும் thank you. And Suman, ஏ பேசிட்டேன் நான் உன்னை பற்றி. ஓ கேமியோ, யா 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 நம்ம டைரக்டர் ஒரு கேமியோ ஒன்று பண்ணியிருக்காரு. அது ஒரு பயங்கரமான கேமியோ அது. ஆஹ் அது ஆக்சுவலாக டீசர்லேயே இருக்குது அந்த கேமியோ. யாராவது கண்டுபிடிச்சிங்களா? அது கண்டுபிடிக்கல, யாருமே கண்டுபிடிக்கல. சரி, இப்போ நம்ம இதை இதை வச்சு ஒரு குவிஸ் நடத்தலாம். அந்த டீசரை இன்னொரு தடவை ப்ளே பண்ணுறோம். சுமன் எங்கே இருக்காருன்னு யாராவது கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும். ஆஹ் சுமன் வந்து ஐயோ அது யாரும் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தார், நான் மாட்டி விட்டேன். And dialogues, yeah, Manoj, thank you Manoj. And ப்ரொடக்ஷனில் இருக்கிற எல்லாருக்கும் thank you. Direction டீமில் இருக்கிற எல்லாருக்கும், அசோ அசோசியேட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும், and all the camera assistants, எல்லா கேமரா அசிஸ்டன்ட்ஸ் அண்ட் யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், ஆஹ் அவங்க எல்லாரும் இல்லாமல் இது நடந்திருக்காது. யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் and all the other artist எல்லாருக்கும் ஆஹ் பெரிய பெரிய thank you. இது எல்லாரும் சேர்ந்து, ஆஹ் எல்லாரோட உழைப்பும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம். And yeah, so thank you, thank you, thank you so much. நன்றி, வணக்கம். படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் தான். எந்த இன்ஹிபிஷன்ஸும் இல்லாமல் போய் பாருங்கள். You'll have mad fun. Thank you so much. And can I have Suman and Vijay on stage please? Thank you.